இன்ஜினியர்ஸ் அப்படின்னாலே எங்கள் ஊரில் இருக்கின்ற கல்லணையும் இன்ஜினியர் ஆர்த்தர் காட்டன் தான் ஞாபகத்துக்கு வரும் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கல்லணையில் தண்ணி திறக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ஆர்த்தர் காட்டனுடைய அந்த ஒரு திருவுருவ சிலை அங்கே இருக்கும். ஸோ இது எனக்கான பெருமைன்னு சொல்றதுக்கு காரணம், அந்த இன்ஜினியர்ஸ் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் அவர் ஒரு சீஃப் இன்ஜினியராக ஒரு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் இன்ஜினியராக இருக்கும்போது அன்னைக்கு இருக்கின்ற வெள்ளைக்கார அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கல்லணை இடிச்சிடுங்க, இடிச்சு நம்ம புதுசாக கட்டலாம் அப்படிங்கும் பொழுது, இல்லை இல்லை அது இருக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் அங்கேயே நிற்கிது அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அந்த கரிகாலன் கட்டிய அடித்தளத்து மேலே அதுக்கான அணையை கட்டியவர் தான் ஆர்த்தர் காட்டன் என்பது. ஸோ நினச்சி பாருங்களேன், ஒரு இன்ஜினியர் நினச்சுன்னா சரி இடிங்க நினச்சிருக்காங்க. அறிவியல் சார்ந்த ஒரு சிந்தித்ததன் காரணமாக தான் நம்முடைய நாகரிகம் நம்முடைய பண்பாடு இன்றைக்கும் நிலைத்திருக்கின்றது கல்லணை அணையாக என்பதை நாம் பெருமையோடு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அறிவியல் சார்ந்திருக்கின்ற இந்த அரங்கம், அதுவும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பணியாணையை பெற இருக்கின்ற இந்த இளைய சமுதாயம், தொடர்ந்து இன்றைக்கு இந்த இளைய சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ரெண்டு பேர், மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொருவர் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர். இப்போ நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் நடந்த ஒரு ரெண்டு நாள் முன்பு நடந்த ஒரு டிஎன் கான்க்ளேவை பார்த்துருக்கீங்க. ஆல்மோஸ்ட் பேப்பர்லையும் படிச்சிருப்போம் நம்ம. இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே ஒரு முதலீடுகளை, உள்நாட்டு முதலீடு என்பது வெளிநாட்டு முதலீடையை பீட் பண்ணிடுச்சு. நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தபோது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி தான் நான் முதலீடு கொண்டு வந்தேன். ஆனால் உள்நாட்டில் இந்த ஒசூர் பகுதி மட்டும் வளர்ச்சி இருபத்தி நாலாயிரம் கோடி முதலீடு நான் கொண்டு வந்திருக்கேன் சொல்லக்கூடிய முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் கொண்டு வருகின்ற இந்த இண்டஸ்ட்ரீஸ், அது சார்ந்த இந்த முதலீடுக்கு நமக்கான ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் நம்ம தயார்படுத்தணும் இல்லையா? அந்த இளைய சமுதாயத்தை தயார்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அமர்ந்திருக்க நம்முடைய துணை முதலமைச்சர். ஒரு பக்கம் அப்பா இந்த பக்கம் முதலீடு கொண்டு வந்துட்டே இருக்காரு, இன்னொரு பக்கம் உள்ள அதற்கான ஹியூமன் ரிசோர்ஸ் உருவாக்கிட்டே இருக்குது என்று சொல்லும் பொழுது இந்த ஒரு கூடுதல் ஒரு ரெண்டு ஒரு கூட்டமைப்பான ஒரு வளர்ச்சியை இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கும் காரணம் இந்த தொலைநோக்கு பார்வையோடு நம்ம சிந்திச்சிருக்கனால தான். அதுவும் தமிழ் சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது உள்ளபடியே எங்களுக்கு பெருமை தான். பல பேர் சொல்கிறாங்க, இப்போ வந்து ராஜ்பவனோட கெஸ்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, தமிழை நிறைய விளக்கங்கள் நிறைய துறை சார்ந்த செய்திகளுமே இல்லைப்பா அப்படின்னு அவர் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாச்சும் நம்மளை குத்துணுமேனு பேசுவாங்க. நைன்டீன் செவன்டி த்ரீல பார்த்தீங்கன்னா இந்த பொறியாண்மையுடைய நுட்ப விளக்கம் ஒரு புத்தகத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு, ஏன் அன்றைக்கு இருந்த நம்மளுடைய தமிழ்நாடு பொறியாளர் சங்கம், நம்முடைய அரசு துறை கீழே இயங்கிட்டு இருந்த அந்த சங்கம் அன்னைக்கு கொண்டு வந்த புத்தகத்தை வெளியிட்டு அதை அணிந்துரை எழுதினவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவரே சொல்றாரு, தமிழ் வழக்கம் அப்படி என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகமே ஒரு விளக்கமாக இருக்கும் என்று சொன்னவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஸோ இந்த ஐடிஎஃப் வந்து ஒரு பெயரளவு மட்டும் நடத்திடாமல் தமிழன்ற அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்காக உங்கள் லோகோல கூட நானும் போய் நான் பார்க்கலன்னா அதுல.